சென்னைபத்திரிகையாளர்மன்றத்தில்உலககராத்தேமாஸ்டர்ஸ்சங்கத்தின் சார்பாக கின்னஸ் சாதனை நடைபெற்றது. அதன் பின்னர் சங்கத்தின் தலைவர் எஸ். பாலமுருகன், டாக்டர் பிரவீன் ரங்கா கிராண்ட்மாஸ்டர் ஆகியோர் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: தமிழ்நாடு விளையாட்டு பல்கலைக்கழகத்தில் உலக கராத்தே மாஸ்டர் சங்கத்தினர் பிப்ரவரி 8ஆம் தேதியிலிருந்து இந்தியா முழுவதிலும் இருந்து 5000த்திற்கும் மேற்பட்ட கராத்தே பயிற்றுநர்கள் பங்கேற்றனர். இதில் 2966 நபர்கள் புதிய உலக சாதனையாக 30 நிமிடங்கள் தொடர்ச்சியாக தற்காப்பு கலையை செய்து சாதனை புரிந்தனர். உலக கராத்தே வரலாற்றில் முதன்முறையாக புரிந்த கின்னஸ் சாதனையாகும். கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தின் நடுவர்கள் நேரடியாக பங்கேற்று அதனை அங்கீகரித்து பிப்ரவரி 21ஆம் தேதி கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தின் இணையதளத்திலும் சாதனையை பதிவு செய்துள்ளனர். இந்த தற்காப்பு கலையானது நம்முடைய போதிதர்மர் கற்றுக் கொடுத்த கலையாகும். இதுபோன்ற கலையினை வருகின்ற 5 ஆண்டுகளுக்குள் 8 கோடி மக்களுக்கு இலவசமாக கற்றுத்தர முடிவு செய்துள்ளோம். அது மட்டுமின்றி பெண்களுக்கும் தற்காப்பு கலையை கற்றுத்தருவோம் என்று அவர்கள் தெரிவித்தனர்.